எல்லாரும் அரசியல் படிச்சே ஆகணும். என்னை போன்ற ஆட்கள் இன்னைக்கு அரசியல் பேசாத காரணத்தினாலதான் ஐயா விஜய் போன்ற கொள்கை இல்லாத நபர்கள் வந்து அரசியல் பண்றாங்க.
நமக்கு கொள்கை இல்லையா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா? பவானி நொய்யலாறு அமராவதி ஆறு இணைப்பு திட்டத்துக்கு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. வாக்குறுதி நம்பர் 103 சொன்னாங்களே, செஞ்சாங்களா?
இந்த திட்டத்தை ஒன்றிய அரசு கூட தான் சொல்லிட்டு இருக்கு. நீ தைரியமா இருந்தா பாஜக சொன்னீர்களே செய்திகள்லாம் கேட்க வேண்டியதுதானே. அப்ப
மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வந்து நிப்பா, இந்த விஜய் வந்து கேள்வி கேப்பா.
கர்நாடகால மேகதாது அணை கட்ட போறோம்னு சொல்றாங்க, தமிழர்களுக்கு தண்ணி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. முடிஞ்சா நீ நல்ல நடிகனா இருந்தா, நல்ல திறமசாலியா நான் நடிகன் தான், நான் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்து நிப்பேன் அப்படின்னு நீ நின்று, நான் ஐயா விஜய் அவர்களை நேரடியா சவால் விடுறேன். முல்லை பெரியார் பிரச்சனை இருக்குல்ல, நீ தைரியமான நடிகை நான் எதிர்த்து கேட்டுரு, நான் வந்து உன்னை நான் என் தலைவனா ஏத்துக்கிறேன், நீ எதிர்த்து பேசிட்டு பார்ப்போம். அவர் பேச மாட்டாரு. ஏன்னா ஜனநாயகன் போனால் வெளியே வரணும் அப்படின்னா அதை கர்நாடகாவில் ஓடும், கேரளாவில் ஓடும், ஓடணும்னா இவர் மார்க்கெட்டு போயிடும். இவருக்கு இது கடைசி படம் கிடையாது, இன்னொரு நிறைய படம் நடிக்க போறாரு. ஏன்னா கடைசி படமா இருந்தால் எதிர்த்து பேசியிருப்பாரு. ஐயா விஜய் அவர்கள் வந்து நம்ம 1000 திட்டுறோம், 1000 விமர்சிக்கிறோம். ஆனால் அவர் வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை தற்குறிகள் இருக்குதுங்கிறத ஐயா விஜய் அவர்கள் வந்து காமிச்சு கொடுத்துட்டாங்க. அந்த கருத்தில் நான் வந்து வேறுபாடு படலை. ஐயா விஜய் அவர்களுக்கு தற்குறிகளை காமிச்சு கொடுத்ததுக்கு, இத்தனை உருப்படாத தருதலை தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு காமிச்சு கொடுத்தது ஐயா விஜய் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி.
Wow தமிழா பார்வையாளர்களுக்கு வணக்கம். இளம் அரசியல் விமர்சகர் குட்டி சீமான் என்ற stalin Bharathi நம்முடன் இருக்கிறார். அவருடன் பேசுவோம். வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா,
ஒரு சின்ன வயசுல இவ்வளவு அரசியல் அறிவா அப்படிங்கிற திகைப்பு தான் எல்லாத்துக்குமே ஏற்பட்டிருக்கும். வந்து என்ன வயசாகுது உங்களுக்கு?
எனக்கு இப்போ வந்து 15 முடிஞ்சு 16 ஆயிருக்கு.
எத்தனாம் கிளாஸ் படிக்கிறீங்க?
இப்போ 11ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா.
என்ன குரூப்பு?
நம்ம வந்து வணிகவியல் எடுத்துக்கோங்க ஐயா. கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ப்ளஸ் வணிகவியல் வரும்.
என்ன திட்டம் உங்களுக்கு, என்ன ஆகணும் அப்படிங்கிறது?
இப்போதைக்கு எதுவும் கிடையாது.
ம்.
இயற்கை வந்து நம்மளை வழி நடத்திட்டு போகுது. அதே போல் நம்ம வந்து எதிர்த்துலாம் சண்டை போடுறதில்ல.
ம்.
இயற்கை வழி நடத்திட்டு போகிற வழியிலேயே நம்மளும் ஏதாவது கடவுள்னு இல்லையா, அவர் கூட்டு போகிற பாதையிலேயே நம்மளும் போயிடுறது. எதிர்த்து சண்டை போடணும் அப்படின்னா அசாத்திய திறமைகள்லாம் வேணும், நம்மகிட்ட அவ்வளோலாம் கிடையாது. சரி, அது கூட்டு போகுது, அது அழைச்சிட்டு போகுது, அது பாதையிலேயே நம்ம போயிடுவோம், பயணிப்போம் அப்படிங்கிற காரணத்தினால அது காட்டுற பாதையிலேயே, அது பயணிக்கிற பாதையிலேயே நம்மளும் பயணிக்கிறோம்.
திட்டம் இருக்கும், வணிகவியல் எடுத்திருக்கீங்க, முடிச்சு என்ன பண்ணலாம்?
இருக்கு.
ஆமாம்.
அதில் வந்து அரசியல் சார்பாக தமிழ் தேசிய அரசியல் வந்து எப்படி உலகளாவிய பார்வையில் கொண்டு போகணும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய அரசியல் வந்து ஒரு தெருக்கானதோ, ஒரு சந்துக்கானதோ, ஒரு சாதிக்கானதோ, ஒரு மதத்துக்கான அரசியல் இல்லை. உங்களுக்கே தெரியும், உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்கிறாங்க. அப்போ அவங்க அப்படி இருக்கும் பொழுது நம்ம கையில் எடுக்கக்கூடிய அரசியல் என்பதே உலகளாவிய தமிழர்களுடைய அரசியல், அவங்களுடைய மொழி வழி அரசியல், இன வழி அரசியல் அப்படி சொல்றத நம்ம தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்றோம். தமிழ் தேசியத்தை உலகளாவிய பார்வையில எப்படி பார்க்கணும், அது ஒரு ஆராய்ச்சி பண்ணணும் அதில் அப்படின்னு நான் வச்சிருக்கேன்.
எப்படி இந்த அரசியல் ஆர்வம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது? உங்களுக்கு ஃபேமிலி குடும்ப பின்னணியிலிருந்து வந்ததா இல்லை
7வது வட்டம் ஆசை தம்பி மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகல வந்து எங்கள் தாத்தா இருந்தார். எங்கள் தாத்தாவோட வீடு தான் திமுக ஜங்ஷன். எல்லா வயசான தாத்தாங்களும் அவங்க தான் வந்து பேசுவாங்க அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவார்.
எந்த பகுதி அது?
அது வந்து தண்டையார்பேட்டை அப்போ இருக்க ஏழாவது வட்டம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்போ வந்து எங்கள் அப்பா சொல்லுவார், நான் எங்கள் தாத்தாவை பார்க்கல, அதுக்குள்ளே இறந்துட்டாரு, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது எங்கள் அப்பாவும் வந்து சொல்லுவார், நான் வந்து ஈழத்தமிழர்களுக்காக கொடும்பாவி எரிச்சேன் அப்படின்லாம் சொல்லுவார். எங்கள் அப்பா வந்து திமுகவுக்கு போய் திரள் நிதி வாங்கி கொடுத்துருக்காரு, அதெல்லாம் எங்கள் அப்பா சொல்லுவார். அதனாலே என்ன அப்படின்லாம் நமக்கு கிடையாது, அதனால ஒரு நம்பிக்கை எல்லாம் கிடையாது. நான் தொடர்ச்சியாக வலைவலியில் பேசிட்டு வந்தேன். அப்போ வந்து ஐயா சீமான் அவர்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு 2024 உங்களுக்கே தெரியும், நாடாளுமன்ற தேர்தலில் சின்னத்தை வந்து பறிச்சுட்டு வேற சின்னத்தை கொடுத்து இது போன்ற அநியாயங்கள்லாம் தொடர்ச்சியாக நடக்க ஆரம்பிச்சு. ஒரு தமிழ்னா ஒரு தமிழனுக்கு ஏன் குரல் கொடுக்கக்கூடாது? அவர் பேசுறது நமக்கான அரசியல் தானே, நமக்கு மட்டும் இல்லை சின்ன சின்ன உயிர்களுக்கும் விலங்குகளுக்கும் பேசுறாரு, அது ஏன் நல்ல அரசியல் தானே அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆதரவு தெரிவிக்க ஆரம்பித்தோம். அப்புறம் நமக்கு பேச ஆரம்பித்ததுனால மக்கள் வந்து என்னோட பார்வையில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்றத கொண்டு வர ஆரம்பித்தாங்க. என் பகுதியில் இருக்கவங்களே வந்து இதோ பாரு இங்கே இவ்வளோ பிரச்சனை, அங்கே அவ்வளோ பிரச்சனை, அப்புறம் பேசக்கூடிய சக மனிதர்கள், மாணவர்கள், தோழர்கள் எல்லாரும் காமிக்க ஆரம்பித்தாங்க. நான் பேசுறதுனால எனக்கு காமிக்க ஆரம்பித்தாங்க. அரசியல் எடுத்து பேசுறதுனால அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூட்டுறாங்க அப்படின்னு இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது அரசியல் அறம் என்பது ரொம்ப முக்கியம். அப்படி அறத்தெல்லாம் காட்ட ஆரம்பித்தாங்க. இதில் அறம் இல்லை, இந்த செயலில் நீ எடுத்து பேசு அப்படின்னு சொல்லாம ஆரம்பித்தாங்க. அப்புறம் இந்த குமுகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அவலங்களையும் நம்ம எடுத்து பேச ஆரம்பித்தோம். அப்போ அப்படியே எதிர்த்து பேச பேச ஆரம்பிச்சுன்னா இப்போ உங்க முன்னாடியே வந்து பேசிகிட்டு இருக்கோம்.
எந்த வயசுல இருந்து இந்த விஷயங்கள் உங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சது? எப்படி நீங்க இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சீங்க?
எல்கேஜிலேருந்தே ஆரம்பிச்சிட்டேன்.
நீங்க ஒரு சின்ன பையனா இருக்கும்போது வந்து இப்போ சொல்லுவாங்க, முளைச்சு 3 இடம் விடல, அதுக்குள்ள இவ்வளோ அரசியல் பேசுறான் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கமெண்ட்லாம் நீங்க எதிர்கொண்டிருப்பீங்க. வந்து எப்படி பாக்குறீங்க அந்த மாதிரி விமர்சனங்களை?
இப்போ என்னை போன்ற ஆட்கள் எனக்கு அரசியல் பேசாத காரணத்தினால தான் ஐயா விஜய் போன்ற கொள்கை இல்லாத நபர்கள் வந்து அரசியல் பண்ணுறாங்க. அது காரணமாக இருந்தது இந்த 75 ஆண்டு காலம் தமிழ்நாட்டு மக்களை ஆண்ட இந்த திமுக, அதிமுக. மக்களுக்கு யார் நல்லது செய்வா, யார் நல்லது செய்ய மாட்டா என்ற அந்த பிரித்து பார்க்கக்கூடிய திறமை இல்லாத மனிதர்கள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, தமிழர்களாகவே இருக்கிறாங்க. அவங்க எதுக்கு வாழ்கிறோம், ஏன் வாழ்கிறோம் அப்படின்னு தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்க தேவையெல்லாம் பூர்த்தி செய்யணும், அவங்க வாழ்வையெல்லாம் பூர்த்தி செய்யணும் அப்படின்னா சின்ன குழந்தையிலேருந்து எப்போ பேச தெரியுதோ அப்பத்துலேருந்து அரசியல் என்பது ஒரு கல்வியாக பயிற்றுவிக்கப்பட வேண்டும். பள்ளிக்கூடம் போனாலும் பள்ளியிலேயும் அரசியல் இருக்கணும். நம்ம நாள்தோறும் வாழ்க்கையில் அரசியல் இல்லாமலே இல்லை. ஒரு குழந்தை பிறந்துட்டா அது மூச்சு விடுறதுலேருந்து அரசியல் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு காற்றே மாசுபாட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் நாங்கள் மாசுபாடு இல்லாமல் ஆக்குவோம்னு சொல்றதுல அதுலேயும் ஒரு அரசியல் இருக்குது. அப்போ எப்போ ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து வளர்ற வரைக்கும், அது வளர்ந்து சாகுற வரைக்கும் அரசியல் என்பது கைப்பிடிச்சி கூட நடந்துக்கிட்டே தான் வரும். நம்மளும் அரசியல் கற்றுக்கணும். அதுக்கு தான் நம்ம பெரியவங்களாம் அரசியல் பற்றி சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. உலகத்தில் எங்கேயுமே இல்லை அரசியல்னு யாருமே சொல்லலை. நம்ம மட்டும்தான் அரசு கூட்டல் இயலாக பார்க்குறோம். வணிகவியல், தாவரவியல் அப்படின்னு பார்க்குறோம், வானவியல் அப்படிங்கிறோம். தமிழர்களான நம்ம மட்டும்தான் அரசை ஆள்வதை, மக்களை ஆள்வதை, அறத்தோடு ஆள்வதை இயலாக பார்க்கிறோம். அப்போ அரசு கூட்டல் இயல் அரசியல் அப்படிங்கிறோம். அப்போ அரசியல் நம்ம வகுத்து வச்சிருக்கிறோம். அப்போ நம்முடைய பார்வை அவ்வளவு தெளிவாக இருக்கிறது அப்படின்னா, நான் சொல்றது போல பிறந்த குழந்தையிலிருந்து இறக்குற மனிதன் வரை கண்டிப்பாக அரசியல் பேசணும்.
எப்படி பார்க்குறாங்க? இப்போ உங்களோட சக நண்பர்கள் இருக்காங்க, பள்ளி தோழர்கள் இருப்பாங்க, ஆசிரியர்கள் இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நீங்கள் பேசுகிற அரசியல் எப்படி பார்க்குறாங்க?
எங்களுடைய உறவினர்லாம் பல பேர் திமுகவில் இருக்காங்க. அவங்கள நம்ம எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க சொந்தக்காரன்பா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அது வேற விட என்னுடைய நண்பர்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கெல்லாம் சரியான அரசியல் பார்வையே இல்லை. இப்போதான் சொன்னேன் இல்லைங்களா, கொள்கை இல்லா கூட்டத்தை உருவாக்கி இந்த திமுகவும் அதிமுகவும் துணை புரிந்து வந்து காமிக்கிறது ஐயா தவெக அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அதில் அவங்களும் 10ஓட 11 அத்தோடு இது ஒன்றுன்னு போனவங்க. அரசியல் என்பது புனிதம், அது வந்து ஒரு நல்ல தண்ணி என்று நம்மெல்லாம் அதில் போய் குளிக்கலாம் வாங்க, குடிக்கலாம் வாங்க அப்படின்னு நம்ம போகிறோம். அவங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியல. அந்த சாக்கடைக்குள்ளே போய் சிக்கி தான் உடம்பையே நாத்தடிச்சு வச்சுட்டு தன்னையும் வாழ விடாம அடுத்தவனையும் வாழ விடாம வழி வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அரசியல்னா யாரு, அரசியல் தலைவர்னா யாரு, எதுக்கு ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்காரு, எதுக்கு எடப்பாடி வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்காரு, எதுக்கு சீமான் 15 வருஷமா கத்திட்டு இருக்காரு, எதுக்கு விஜய் உள்ள வந்திருக்கிறாரு, பாஜகனா என்ன, காங்கிரஸ் கட்சினா என்ன, உலகத்துல கம்யூனிசம்னு ஒரு கொள்கை இருக்கு, பொது உடைமை ஒண்ணு இருக்கு, அதனால என்ன, பலரும் பல பேசுறாங்களே, பொருளாதாரம் என்ன, உலகம் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது, அந்த தெளிவே அவங்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குலாம் அரசியல் பேசுறது ஒரு வீணாடு விடு. என்னையே கலாய்ப்பாங்க, நம்ம கண்டுக்கூடாது, நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்.
கலாய்ப்பாங்கன்னா எப்படி, எந்த மாதிரி கலாய்ப்பாங்க வந்து?
அவங்களுக்கு வந்து என் மேலே வந்து ஒரு வெறி, என்னை அடிக்கணும் என்னை உதைக்கணும் அப்படின்ட்டு. இன்ஸ்டாகிராமில் ஒரு இன்ஸ்டாகிராம் வச்சுருக்கேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா பொம்பளை செருப்பாக போடுவான். நானும் வந்து உக்காந்து சொல்லிட்டேன், ஏப்பா பொம்பளை செருப்பாக போடாதீங்க.
இல்லை, இந்த பொம்பளை செருப்பா போடுறவங்க யார்?
நண்பர்கள் சின்ன சின்ன பசங்களாம் போடுவான். ஒருத்தன் சொன்னா இல்லையா, விஜய் எப்படி பார்த்து ஜெயிப்பாரு, நான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பேன், 10வது படிக்கிறான் இல்லையா, அவர் சொல்றது போல இவன் இவன் என்ன பண்ணுவானே தெரியாது. இல்லை உங்கள் வயசுல கூட பல பேர் இருக்காங்க, அவங்களாம் வந்து நம்மளை கமெண்ட் பொம்பளை செருப்பாக போடுறது. நானும் உக்காந்தே சொல்லிட்டேன், ஏப்பா பொம்பளை செருப்பாக போடாதீங்க, என் வீட்டு அட்ரஸ் கூட அனுப்பி விடுறேன், எங்கள் அப்பா கிட்ட ஒரு நல்ல செருப்பு கேட்டேன் வாங்கி தரல, நீங்கள் ஒரு நல்ல செருப்பாக அனுப்பி விடுங்க, காசை நீங்கள் அன்பளிப்பாக பொம்பளை செருப்பு தரீங்க, ஆம்பளை செருப்பாக போட்டு விடுங்க அப்படின்னு நான் பல தடவை சொல்லிட்டேன். சைஸ் நம்பர் 8 அனுப்பி விடுங்க அப்படின்னு. யாரும் அனுப்புகிற மாதிரி தெரியல, எல்லாம் பொம்பளை செருப்பாக அனுப்பிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு கால் செருப்பு அனுப்புறாங்க, 2 கால் செருப்பு அனுப்புனா கூட பரவாயில்ல.
உங்கள் வயசில் இருக்கிறவங்கலேருந்து இப்போ பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து நீங்கள் என்ன அரசியல் பேசுறீங்கிறது அப்புறம், நீங்கள் அரசியல் பேசுறதையே வந்து இந்த வயசுல அரசியல் பேசுறது வந்து ஒரு வயசுக்கு மீறின செயல் அப்படிங்கிற பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கான உங்களோட பதில் என்ன?
ஒரு குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னா அது படிப்புலேருந்து அது பேசுறதுலேருந்து எல்லாத்துலேயும் அரசியல் இருக்கணும். ஆனால் நம்ம வாழக்கூடிய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலையும் அரசியல் இருக்குது. நம்ம போடுற பெட்ரோல் அரிசி, நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம்ல அதில் அரிசி இருக்குது. நம்ம குளிக்க தண்ணி பிடிச்சி குளிக்கிறோம், அந்த தண்ணியில் அரசியல் இருக்குது. குடிக்கிற தண்ணியில் அரசியல் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் தண்ணி விலை கொடுக்காம வாங்கிடுவீங்களா? இது போன்ற நிலைமை ஏற்பட்டிருக்கு. காரணம் என்ன? அரசியல். அப்போ இது போன்ற பல வகையான அரசியல் இருக்குது. எல்லாரும் அரசியல் படிச்சே ஆகணும்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இங்கே திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, இப்போ புதுசாக விஜய் வேறு வந்திருக்காரு, வந்து டிவிகே இருக்குது, அப்புறம் பாஜக இருக்குது, இந்துத்துவ அரசியல் இருக்குது,
டிவிக்கேனா நீங்கள் தமிழர் வாழ்வுரிமை கட்சி சொல்றீங்களா?
தமிழக வெற்றி கழகமாக விஜயோட தமிழக வெற்றி கழகம்.
அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா தமிழர் வாழ்வுரிமை கட்சி பேரை தான் எடுத்துட்டு அதுவே இல்லாமல் காப்பி அடிச்சாங்க. சரி, கொடியை தான் காப்பி அடிச்சுட்டு போனாங்க, பார்த்தா பேரையே காப்பி அடிச்சுட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு சொல்றாரு டிஎம்கே வாடா டிவி கேடா அப்படின்றாரு. நானும் வேல்முருகன் அவர்களுடைய கட்சி கொடியெல்லாம் போட்டிருக்காங்களே, ஒருவேளை ஐயா விஜய் அவர்கள் இடம் மாறிட்டாரோ அப்படின்னு பார்க்கும்போது இல்லை இல்லை ஈரோடுல தான் பேசுறாரு. ஓ, நம்ம ஐயா விஜய் வந்து தாவேக்காக தான்ப்பா பேசுறாரு, நான் வந்து தமிழர் வாழ்வுரிமை கட்சிக்கு பேசுறாரு அப்படின்னு நினைச்சிட்டு எங்கள் அப்பாட்ட சொல்லியிருந்தேன். திடீர்னு பார்ப்பா விஜய் வேல்முருகன் கட்சிக்கு போயிட்டு இருக்கிறாருப்பா அப்படின்னு. அப்புறம் பார்த்தா டேய் அவர் ஈரோட்டில் தான்டா பேசுறாரு அப்படின்னு.
விஜயோட ஈரோடு பேச்சை கேட்டீங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க?
வழக்கம் போலதான் பக்கா மாசு, தற்குறி, தற்குறியா தற்குறியா டிவி கேடா யாரும் அதில் வேற சொல்றாரு.
ம்.
ஒரு நிமிஷம் இருங்க, இதில் பாருங்க
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம மக்கள் கிட்ட எடுத்து சொன்னா
அப்படிங்கிறாரு.
அதனாலதான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றோம், தைரியமா இருங்க மக்களே.
இந்த பகுதியில இப்போ ஒன்று சொல்லுவாரு பாருங்க,
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம மக்கள் கிட்ட எடுத்து சொன்னா உடனே இந்த இது எடுத்துட்டு வந்துருவாங்க.
எதை எடுத்துட்டு வந்துருவாங்கன்னு தெரியல, எதை எடுத்துட்டு வருமோ இதை எடுத்துட்டு வந்துருவாங்க அப்படிங்கிறாரு. அப்ப பேப்பர் மாத்துறாரு. என்ன அவர் படிக்கிற ஸ்கிரிப்டை மாத்துறாரு. ஒருவேளை திமுக ஸ்கிரிப்ட் எடுத்துட்டு வந்து நான் மாப்பிள்ள வச்சுக்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போறாங்களோ என்னமோ தெரியல. ஒரு கட்டத்துல இதெல்லாம் பேசும்போது இந்த ஸ்டெல்லாவெல்லாம் யார் தெரியும்? இந்த ஸ்டெல்லா
நொய்யலாறு அமராவதி ஆறு இணைப்பு திட்டத்துக்கு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல.
இது சொல்றாரு.
வாக்குறுதி நம்பர் 103 சொன்னாங்களே, செஞ்சாங்களா?
இத திமுக நோக்கி இந்த கேள்வி ஐயா விஜய் அவர்கள் வந்து எழுப்புறாரு. சொன்னாங்களே செஞ்சாங்களான்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை ஒன்றிய அரசோட தான் செஞ்சுட்டு இருக்கு சொல்லிட்டு இருக்கு. நீ தைரியமா இருந்தா பாஜக சொன்னீர்களே செய்திகள்லாம் கேட்க வேண்டியதுதானே? அப்ப ஐயா என்னை விட்டுருங்க ஐயா, இல்ல அம்மையா ஜெயலலிதா கிட்ட போயிட்டு அம்மா அனிலா பாடுபடுறோமா அப்படின்னீங்களே அந்த மாதிரி படிஞ்சு போய் நின்றுட்டு இருக்காரு. நீங்க வந்து பெரிய நடிகர், நீங்க நினைச்சா என்ன வேணா அப்படியே என்ன சொல்றது ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொல்ற மாதிரி விஜய் நினைச்சா என்ன வேணா மாற்றத்தை உண்டாக்கிட முடியும், ஒரு பெரிய ஆளுமை, பெரிய பேச்சாளர், அதை மாதிரி சொல்றாரு இல்லையா? நீ அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, நீ மக்களுக்காக சொல்றாரு இல்லையே, உங்களுக்கு ஒண்ணுனா நான் வந்து நிற்பேன், விஜய் வருவான் அப்படின்றாருல, அதே விஜய் தான் கேட்குறோம். கர்நாடகாவில் மேகதாது அணை கட்ட போறோம்னு சொல்றாங்க, தமிழர்களுக்கு தண்ணி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. முடிஞ்சா நீ நல்ல நடிகனா இருந்தா, நல்ல திறமசாலியா நான் நடிகன்டா, நான் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்து நிற்பேன் அப்படின்னு நீ நின்று நான் ஐயா விஜய் அவர்கள நேரடியாக சவால் விடுறேன். முல்லை பெரியார் பிரச்சனை இருக்குல்ல, நீ தைரியமான நடிகை நான் எதிர்த்து கேட்டுரு. கேட்கல அப்படின்னா நீ அரசியலுக்கே வரக்கூடாது. எதுக்குள்ள அப்படின்னா அந்த மேகதாது பிரச்சனையும் இந்த முல்லை பெரியார் பிரச்சனையும் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நீ எதிர்த்து பேசுறி, நீ எதிர்த்து பேசுறி, நான் வந்து உன்னை நான் என் தலைவனா ஏத்துக்கிறேன், நீ எதிர்த்து பேசுறி பார்ப்போம். நீ காவிரி நதி நீர் பிரச்சனையும் முல்லை பெரியார் பிரச்சனையும் முல்லை பெரியார தமிழ் பெண்களுக்கு நடந்த பிரச்சனையும் நீ எடுத்து பேசுறி, மேகதாது பிரச்சனை எடுத்து பேசுறி, காவிரி நதி நீர் பிரச்சனை எடுத்து பேசுறி. நீ பேச மாட்ட. ஜனநாயகன் படம் வரத்துக்கு முன்னாடி நீ பேசுறி, நான் உன்னை என் தலைவனா ஏத்துக்கிறேன், நான் வேற எதுவுமே சொல்லல. அவர் பேச மாட்டாரு. ஏன்னா ஜனநாயகன் படம் வெளியே வரணும் அப்படின்னா அதை கர்நாடகாவில் ஓடும், கேரளாவில் ஓடும், ஓடணும்னா இவர் மார்க்கெட்டு போயிடும். இவருக்கு இது கடைசி படம் கிடையாது, இன்னொரு நிறைய படம் நடிக்க போறாரு. ஏன்னா கடைசி படமா இருந்தா எதிர்த்து பேசியிருப்பாரு. இவர் இன்னும் நிறைய படம் நடிக்க போறாரு. அதுக்காக அந்த படம்லாம் ஓடணும் அப்படிங்கிறதுக்காக ஐயா விஜய் அவர்கள் சைலண்டா இருக்கு.
இந்த அம்மா கொடுக்குற தைரியம் தான் அப்படின்னு பேசியிருக்காரு வந்து. அது எப்படி பாக்குறீங்க வந்து?
எந்த அம்மா கொடுக்குற தைரியம்? எந்த அம்மான்னு சொன்னாருன்னா நல்லா இருக்கும். அம்மா ஜெயலலிதா அவர்கள் ஒரு தைரியம் கொடுத்தாங்க அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும். இது எந்த விதமான தைரியம் தெரியல, சொன்னாருன்னா நல்லா இருக்கும். ஜெயலலிதா அம்மாட்டெல்லாம் போயிட்டு அம்மா மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, அது ஐயா விஜய் அவர்களுடைய அம்மாவா இல்லை ஜெயலலிதா அம்மாவாங்கிறது நமக்கு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதையும் சொல்லி அம்மா கொடுக்குற தைரியம்னு சொன்னா அருமையா இருக்கும்.
டிவிகே வந்த பிறகு வந்து சீமானுக்கு இருக்கிற வாக்கு சதவீதம் குறையும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஐயா நம்ம விஜய் வந்து 1000 திட்டுறோம், ஆனால் அவர்கள் வந்து ஒரு கருத்துல நான் வந்து உடன்பாடு படுறேன். ஏன் அப்படின்னா ஐயா விஜய் அவர்கள் வந்து நம்ம 1000 திட்டுறோம், 1000 விமர்சிக்கிறோம், ஆனால் அவர் வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை தற்குறிகள் இது இருக்குதுங்கிறத ஐயா விஜய் அவர்கள் வந்து காமிச்சு கொடுத்துட்டாங்க. அந்த கருத்தில் நான் வந்து வேறுபாடு படலை. ஐயா விஜய் அவர்களுக்கு தற்குறிகளை காமிச்சு கொடுத்ததுக்கு, இத்தனை உருப்படாத தருதலை தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு காமிச்சு கொடுத்தது ஐயா விஜய் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த கருத்தில் ஐயா விஜய் அவர்கள் மக்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சிருக்காரு இந்த தற்கொலையை காமிச்சு கொடுத்தது மூலமாக. ஆஹா இவன்ட்டு எது பேசினாலும் ஒன்றும் நடக்காது, இது மக்கு சாம்பிராணி இவன் அப்படின்றத ஐயா விஜய் அவர்கள் காமிச்சு கொடுத்துட்டாரு.
ஏன்னா தற்கொலைனாலும் அவங்க தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க, தமிழ்நாட்டில் தான் வாக்கு செலுத்த போறாங்க. ஸோ அவ்வளோ தற்கொலை
அதான் சொல்றேனே, தற்கொலைன்னு என்ன அர்த்தம்? உனதுக்கும் பிரயோஜனம் ஆகாதவன், உருப்படாதவன் அப்படின்னு அர்த்தம். அது
இல்லை, அவங்க ஓட்டு போட்டு நாளைக்கு அவங்க அதிகாரத்தை கைப்பற்றினாங்க அப்படின்னா
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லைன்னு சொல்லிட்டு நான் போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஸோ நாம் தமிழர் கட்சி வாக்கு வங்கியே விஜயால பாதிப்பு ஏற்படாதுங்கிறீங்க.
அவங்களுக்கு ஓட்டு போடுறவங்களாம் புரிஞ்சு ஓட்டு போடுறவங்க. என்ன மாதிரி ஆளுங்க ஓட்டு போடுறது எனக்கு புரியும், கொள்கை என்னன்னு தெரியும், கட்சி என்னன்னு தெரியும், சீமானா யாருன்னு தெரியும், அவங்களோட பேக்ரவுண்ட் தெரியும், பின்னணி எல்லாம் தெரியும், புரிஞ்சு நான் ஓட்டு போடுறேன். இவனுக்கு விஜய் யாருன்னு தெரியுமா? விஜயோட அம்மா யாரு, அப்பா யாருன்னு தெரியுமா? விஜய் பேசக்கூடிய மொழி என்னன்னு தெரியுமா?
இதெல்லாம் யாருன்னே தெரியாது. விஜய் கையில் எடுக்கக்கூடிய அரசியல் என்னன்னு தெரியாது. எதுவுமே தெரியாம தான் உள்ளே வந்துருக்கான். இவெல்லாம் எல்லாம் வந்து இந்த ஆட்டுக்கார அலமேல் படத்துல அந்த நடிச்ச ஆட்டை ஊர் ஊராக கொண்டு போனாங்க. அந்த ஆடு என்ன பார்க்க வந்தாங்க. அது பட ப்ரமோஷனுக்காக அப்படி பண்ணாங்க. இதுவும் அது ஏதோ ஒரு கட்சிக்கு இதுவும் ஐயா விஜய் அவர்களும் ஒரு ஆடாக இருப்பார். கூட்டு போய் பத்தியா ஆடு, அந்த மாதிரி இதுவும் ஒரு ஏதோ ஒரு கட்சியோட ப்ரொமோஷன் தான். எவ்வளோ காலம் அந்த ப்ரொமோஷன் இருக்கும்னு தெரியல. கூடிய சீக்கிரத்தில் அந்த ப்ரொமோஷனோட ஓனர் வெளியில் வருவார், அப்போ பார்ப்போம்.